Guru Channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவு வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு. இப்போ நம்ம கோவில்களுக்கெல்லாம் போகும்பொழுது அந்த கோவிலில் வந்து ஸ்தல விருட்சம் அப்படிங்கிறத ஒன்றை பார்க்குறோம். இந்த ஸ்தல விருட்சம் வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்களில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. புராண காலத்து கோவில்களுக்கு அந்த ஸ்தல விருட்சம்ங்கிறது ஒரு சாட்சி மாதிரி. இந்த இந்த ஸ்தல விருட்சம், இந்த ஸ்தல விருட்சத்துக்கு கீழே தான் இந்த திருவிளையாடல் நடந்தது அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அந்த கோவிலினுடைய வரலாறை சொல்கிறாங்க. அப்போ அந்த ஸ்தல விருட்சத்தை நாம் வந்து அது தெய்வம் வர்றதுக்கான ஒரு காரணமாக அந்த ஸ்தல விருட்சம் இருக்கும். யுகம் கண்ட கோவில்கள் அப்படின்னு சொல்கிறோம். நாலு யுகமாக இருக்குன்னு. அப்போ நாலு யுகமாக இந்த கோவில் இருக்கிறதுக்கு சாட்சி என்னன்னு கேட்டால் அந்த ஸ்தல விருட்சம்தான், அந்த மரங்கள். ஸோ இந்த மரங்கள் வந்து இந்த யுகமாக இருக்குங்கிறதுக்கு யுகம் கண்ட கோவில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இன்னும் இருக்குது. நீங்கள் வந்து கும்பகோணம் சைடெல்லாம் போனீங்கன்னா யுகம் கண்ட கோவில்கள் உண்டு. இதில் ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். இப்போ ஆழ்வார்கள் பாடுறாங்க, நாயன்மார்கள் அந்த கோவிலை பாடுறாங்க அப்படின்னா அவங்களினுடைய பாடல்களில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோவிலினுடைய பெருமையை நீ எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய விமானம், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தம், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம், அப்புறம்தான் கோவிலில் இருக்கக்கூடிய மூர்த்தி. ஸோ அந்த கோவிலை பற்றி ஃபஸ்ட்டுனா அது எப்படிப்பட்ட ஒரு விமானம், கோவிலினுடைய விமானம் என்ன, ரெண்டாவது கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தம் என்ன, மூன்றாவது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் என்ன, நாலாவது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகம், மூல கிரகத்தில் என்ன தெய்வம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பெருமையாக பாடியிருக்கிறாங்க கோவிலை பற்றி. அப்போ அந்த ஸ்தல விருட்சம்ங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒன்று. நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த ஸ்தல விருட்சத்தை அவசியம் நம்ம வந்து வணங்க வேண்டும். சில கோவிலில் பராமரிப்போடு இருக்கும், சில கோவிலில் பராமரிப்பே இல்லாமல் இருக்கும். பராமரிப்பு இல்லாட்டாலும் பரவாயில்ல, அந்த மண்ணையாவது தொட்டு நம்ம கண்ணில் வச்சுட்டு நம்ம வரலாம். இப்போ கர்ப்பரக்ஷாம்பிகை கோயில் இருக்குது பாருங்கள், அவர் பேரே முல்லைவனநாதர் தான். ஏன்னா அந்த முல்லை வனத்தில் ஸ்வயம்புவா சுவாமி வந்தார், அதனால் அவருக்கு அபிஷேகமே கிடையாது. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முல்லை செடி வந்து இருக்குது. ஸோ அந்த முல்லை செடி தான் அந்த கோவிலுக்கு சாட்சி. ஆனால் அது வந்து அவ்வளோ வருஷமாக யுகமாக ஒரே முல்லை செடி இருக்குமான்னா இல்லை. அதுலேருந்து உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அந்த முல்லை செடி வந்து இன்றைக்கி புதுசாக தான், சின்னதாக தான் இருக்கும் அந்த செடியே வந்து பார்க்கும் பொழுது. அந்த ஸ்தலவிருட்சம் அது வந்து நம்ம சுத்தவே முடியாது. அது செவுத்தோடு சேர்ந்து அது ஒரு சின்ன இதாக வச்சுருக்காங்க. நம்ம சும்மா உள்ளே போய் தான் அதை நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம். சில ஸ்தல விருட்சங்கள் நம்ம வந்து பிரதட்சணம் பண்ணுற அளவுக்கு நல்லா பெருசாகவே இருக்கும். ஒரு ஆலமரமாக இருக்கலாம், அரச மரமாக இருக்கலாம், இல்லை பின்னை மரமாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து அந்த ஸ்தல விருட்சங்கள் பெருசாக இருக்கும்.
அப்படிப்பட்ட ஸ்தல விருட்சங்களில் நம்ம எதுக்காக இப்போ நம்ம வந்து நாச்சியார் கோயிலெலாம் போனீங்கன்னா அங்கே மகிழ மரம் அவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த மகிழ மரம் அதுக்கு கீழே தான் அந்த கருடன் வந்து அவ அந்த கருடனோட சமாதியும் இருக்கும். திருவண்ணாமலை போனாலும் அங்கே நமக்கு அந்த ஸ்தல விருட்சம் அவ்வளோ பெருசாக இருக்கும். இதெல்லாம் அந்த அந்த ஸ்தல விருட்சத்தை நம்ம பிரதட்சணம் பண்ணும் பொழுது பிரார்த்தனைகளை செய்யணும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. அப்போ நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்காக வேண்டிக்கலாம், ஒரு வேலைக்காக நீங்கள் வேண்டிக்கலாம், இல்லை குடும்ப கஷ்டத்துக்காக வேண்டிக்கலாம். ஸோ இந்த ஸ்தலம், ஏன்னா நம்ம வந்து மரம் தானே அப்படின்னு இருக்கோம், கிடையாது. அந்த மரத்தில் அத்தனை தேவதைகள் வந்து வாசம் பண்ணுவாங்க. அதனால தான் ஸ்தல விருட்சத்திற்கு பெருமை. நீங்கள் காலையில் நம்ம வந்து ம பகல் பன்னெண்டு மணிக்குள்ளே போனீங்கன்னா ஸ்தல விருட்சம் பிரதட்சணம் பண்ணலாம். பன்னெண்டு மணிக்கு மேலே எந்த கோவிலில் மாலை நேரம் தான், ஏன்னா கோவில் மூடிடுவாங்க, அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் போகிறோம். சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் நம்ம ஸ்தல விருட்சங்களை பிரதட்சணம் பண்ணவே கூடாது. நம்ம நீங்கள் ஒரு நாலு மணிக்கு போகிறீங்கன்னா பரவாயில்ல, அஞ்சு மணிக்கு மேலே உங்களுக்கு சூரியன் அஸ்தமனம் ஆயிட்டார்னா ஸ்தல விருட்சம் நீங்கள் பிரதட்சணம் பண்ணக்கூடாது. இதில் கர்ப்பிணி பெண்கள் பண்ணலாமா அப்படின்னு, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐந்து மாதம் தாண்டிருச்சு அப்படின்னு சொன்னால் ஐந்து மாதம் கரு வயிற்றுக்குள் இருக்கிற வரைக்கும் ஸ்தல விருட்சம் வந்து நீங்கள் பிரதட்சணம் பண்ணலாம். அதுவும் காலை நேரத்தில் மட்டும்தான். அஞ்சு மாதம் கருவுக்கு ஆயிடுச்சு அதுக்கப்புறம்னா ஸ்தல விருட்சங்களும் பண்ணக்கூடாது. கர்ப்ப என்ன சொல்லியிருக்கு சாஸ்திரம்னா கொடிமரமே தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஐந்து மாதம் ஆயிடுச்சு கர்ப்பிணிக்கு அப்படின்னாலே வ வெளியில் இருக்கக்கூடிய கொடிமரமே தாண்டக்கூடாது அவங்க. அப்போ கொடிமரம் தாண்டி போனால் தானே அங்கே ஸ்தல விருட்சமே இருக்கும். ஸோ தீட்டு கோ அந்த உள்ளே இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு அது தீட்டுப்படும் அப்படிங்கிறதுக்காக சாஸ்திரங்களில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஸ்தல விருட்சங்கள் கண்டிப்பாக நம்ம பிரதட்சணம் பண்ணணும், நம்ம பிரார்த்தனைகளும் பண்ணலாம். அவ்வளோ அந்த ஸ்தல விருட்சங்களுக்கு மகிமை உண்டு. ஏன்னா எத்தனையோ கோடான கோடி தேவதைகள், தேவர்கள், முனிவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? இப்போ சுவாமிக்கு வந்து அவங்க அந்த மரத்தில் ஒரு கிளியாவோ இல்லைன்னா ஒரு எறும்பாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் அங்கே இருப்பாங்க. அப்போ நாம் ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தோம்னா அந்த ஸ்தல விருட்சத்தை பிரதட்சணம் பண்ணும் பொழுது அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ என்னடா ஒரு மரம் தானே கோயிலில் இருக்குது அப்படிங்கிறது இல்லை, அந்த மரத்திற்கும் பெருமை உண்டு, அந்த மரத்திற்கும் சக்தி உண்டு. அதனால் அந்த மரம், அந்த மண் எல்லாத்துலேயுமே தெய்வங்கள் வாசம் செய்யும். இது எல்லாமே நம்பிக்கை தான். ஸோ அடுத்த முறை நீங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது ஸ்தல விருட்சங்களை கண்டிப்பாக நீங்கள் வணங்க வேண்டும். அது காலை நேரத்தில் பண்ணுறது ரொம்ப சிறந்தது. மாலை நேரத்தில் பண்ணுறதா இருந்தால் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறம் நம்ம ஸ்தல விருட்சங்களை வணங்கக்கூடாது.
இதில் இன்னொரு சந்தேகம் நிறைய பேருக்கு, நவக்கிரகங்களை எப்படி வழிபாடு செய்யலாம்? நவக்கிரகங்களை நம்ம மாலையில் வழிபாடு செய்யலாமா, இல்லை கர்ப்பிணி பெண்கள் நவக்கிரகங்களை எல்லாம் வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறது. ஸோ கர்ப்பிணி பெண்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஐந்து மாதத்திற்கு மேல் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கொடிமரம் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்குள் செல்லக்கூடாது. இப்போ சாதாரணமாக இருக்கிற கோயில், ஒரு சின்ன பிள்ளையார் கோவில், கொடிமரம் இல்லை அப்படின்னா நீங்கள் போகலாம். கொடிமரம் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு ஐந்து மாதத்திற்கு மேல் கர்ப்பிணி பெண்கள் போகக்கூடாது. இதில் நவக்கிரகங்களை காலை வேளையில் சம் சுற்றலாமா இல்லை சாயந்தரத்தில் சுற்றலாமா அப்படிங்கிறதும், நவக்கிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலம் முழுவதுமே அவர்களுக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஏன்னா சூரியனுக்கு காலை வேளையில் பலம், சந்திரனுக்கு மாலை வேளையில் பலம், சுக்கிரனுக்கு இரவு வேளையில் பலம், சனீஸ்வரனுக்கு இரவு வேளையில் பலம், குரு பகவானுக்கு பொழுது ஃபுல்லாகவே பலம்தான். இப்படி நவக்கிரகங்களுக்கு அவங்களினுடைய அந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் பலம் இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த மாதிரியான நவக்கிரகங்களை காலையிலையும் சுற்றலாம், மாலையிலையும் சுற்றலாம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் தனிப்பட்ட பலம் என்பது உண்டு. பட் எந்த கர்ப்பிணி பெண்ணும் எட்டு மாதத்திற்கு பிறகு அவங்க நவக்கிரகங்களை வழிபாடு செய்யாமல் இருக்கலாம். எட்டு மாதம் வரைக்கும் நீங்கள் சுற்றலாம். எட்டு மாதத்திற்கு மேல் நம்ம சுற்றக்கூடாது. ரெண்டாவது, நவக்கிரகங்களை வணங்கும் பொழுது கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணுறதோ இல்லை நவக்கிரகங்களுக்கு தேங்காய் உடைச்சி அர்ச்சனை பண்ணுறதோ இதெல்லாம் நம்ம ச சம்பிரதாயத்தில் கிடையாது. நவக்கிரகங்கள் என்பது தெய்வத்தினுடைய பிரதிநிதிகள் தான். இப்போ நீங்கள் வந்து காவல் தெய்வங்கள் எப்படி இருக்கோ நவக்கிரகங்களும் அதே போல தான். ஸோ நவக்கிரகங்களை நாம் வந்து வழிபாடு பண்ணுவதற்கான ஒரு அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைய நாள் இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகிறீங்கன்னா நம்ம நவக்கிரகத்தை சுற்றும் பொழுது செவ்வாய்க்கு அன்றைக்கி பலம் இருக்கும். நீங்கள் புதன்கிழமை போகும்பொழுது நவக்கிரகத்தை சுற்றுறச்சு அன்றைக்கி புதனுக்கு பலம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த நவக்கிரகத்தை சுற்றும் பொழுது அந்த கிரகத்திற்கான பலம் அன்றைய நாளில் இருக்கும். ஸோ நமக்கு அன்றைக்கி ஜென்ம நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை சந்திராசிரமமாக இருக்கலாம், இல்லை அன்றைக்கி ஒரு அஷ்டமி திதியாக இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு நாள் நம்ம நாள், கரணம், திதி, நட்சத்திரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதில் ஏதாவது ஒன்று நமக்கு சரியில்லாமல் இருக்கும் பொழுது அந்த நவக்கிரகத்தை சுற்றும் பொழுது நமக்கு அது பேலன்ஸ் ஆகும். அதுக்காக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நவக்கிரகத்தை சுற்றினால் எனக்கு அதிர்ஷ்டம் வந்துடும், நவக்கிரகத்தில் சுற்றினா எனக்கு பாவம் தீந்துடும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுடைய அன்றைய நாளுக்கான தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதற்காகத்தான் நவக்கிரக வழிபாடுகளை நம்ம அன்றாடம் செய்கிறோம். நவக்கிரகங்களையும் நம்ம அன்றாடம் பிரதட்சணம் செய்கிறோம். ஸோ அந்த பிரதட்சணம் பண்ணும்பொழுது தீபம் ஏற்றலாம். பட் அன்றைக்கி அர்ச்சனை பண்ணணும், தேங்காய் உடைக்கணும், வாழைப்பழம் வச்சு தான் அர்ச்சனை பண்ண, அந்த மாதிரி நவக்கிரகங்களுக்கு கிடையவே கிடையாது. நம்ம ஜஸ்ட்டு சிவன் கோயிலுக்கு போகும்பொழுது பிள்ளையாரை வணங்குறோம். பிள்ளையாரை வணங்கிட்டு நவக்கிரகத்தை வணங்கணும். நவக்கிரகத்தை வணங்கிட்டு தான் உள்ளே போய் நம்ம வந்து சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கணும். அதுதான் நவக்கிரகத்தை வணங்கக்கூடிய முறை.
கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் காலையிலையும் போகலாம், சாயந்தரமும் போகலாம். பட் எட்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து நவகிரகங்களை வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ட் ஜென்ரலி நம்ம வந்து ஒரு நவகிரகத்தை சுற்றும் பொழுது ஒன்பது பிரதட்சணங்கள் செய்வது ரொம்ப நல்லது. அது எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா சனீஸ்வர பகவான்றது தான் அந்த நவகிரக பிரதட்சணத்தை ஆரம்பிக்கணும். ஸோ சனீஸ்வரன்றது ஆரம்பித்து திருப்பி சனீஸ்வரன்ட்டையே ஒன்பது பிரதட்சணையும் நம்ம முடிச்சிட்டோம்னா நவகிரக பிரதட்சணம் கரெக்டாக இருக்கும். அண்ட் அன்றைய நாளுக்கான தானியத்தை நீங்கள் தானம் பண்ணலாம். அந்த அந்த கோவிலில் வந்து பசுமாடெல்லாம் இருக்குன்னா அந்த தானியத்தை நீங்கள் பசுமாடுக்கு தானமாக கொடுக்கலாம். இது எல்லாமே நம்ம வ நவகிரகங்களினுடைய வழிபாடுகள் தான். நமக்கு என்ன நவகிரக வழிபாடு பண்ணால் உடம்புல சோம்பேறித்தனம் இருக்காது, ரொம்ப பிரிஸ்காக இருப்போம், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம மனசு நம்ம உடம்பு ரெண்டுமே சின்க்ரனைஸ் ஆகும், தேவையில்லாத மனசஞ்சலங்கள்லாம் இருக்காது. ஸோ நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்காக தான் நவகிரக வழிபாடை நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அதுவும் ஒரு சிவன் கோயிலில் காலையில் நம்ம போகிறோம், ஒரு விநாயகரை பார்த்துட்டு நவகிரகத்தை நம்ம வேண்டிட்டு உள்ளே போய் சிவனை பார்த்துட்டு வந்தாலே அந்த டே ஃபுல்லாக நம்ம வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, ரொம்ப பிரிஸ்காக அண்ட் நம்ம எந்த விதமான சிந்தனையும் நமக்கு செதறாமல் என்ன வேலை நம்ம செய்கிறோமோ அதை கான்சன்ட்ரேஷனோடு செய்வோம் அப்படிங்கிறது தான் நவங்கிரக வழிபாடினுடைய மகிமைகளே. ஸோ இதை நம்ம கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம ரொம்ப ஒரு டிசிப்ளின்டு லைஃப்பை நம்ம லீட் பண்ணலாம். கோவில்களினுடைய தாத்பரியங்கள், ஒரு ஆலய வழிபாடு இப்படி தான் செய்யணுங்கிறதையும் நம்ம முன்னோர்கள் அதற்காக தான் சொல்லி வச்சாங்க. ஸோ ஸ்தல விருட்சமாக இருக்கட்டும், நவகிரகங்களாக இருக்கட்டும், ரெண்டையுமே அந்த முறைப்படி நம்ம வணங்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான பலனும் நமக்கு கரெக்டாக கிடைக்கும்.